Hi friends, welcome back to Sanuhasini channel. வண்டி பிடிச்சி நாங்கள் எல்லோரும் மொத்தமாக எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் ராஜமந்திரியிலேருந்து அறுபது கிலோமீட்டரில் பெத்தாபுரம் டிவிலி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. அங்கே தான் நாங்கள் எல்லாருமே சண்டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். வேனை ரோட்லேயேவும் நிப்பாட்டி வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே இறங்கி நடந்து வந்தேங்க. எங்களுக்கு வந்து அந்த வயல்வெளி பக்கமாக நடந்து வர்றது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் வேனில் இருந்து இறங்கி நடந்து வந்தோம். அந்த இயற்கை காட்சிகளை வந்து பார்த்துக்கிட்டே நடக்கிறது அது ஒரு தனி சுகங்க. உங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் இருக்கா? இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க. வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து போகிறது பழக்கங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்தோம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பரான இடங்க. இந்த இடத்துக்கு வந்தோடனே பெரியவங்க கூட குழந்தைகளாக மாறிட்டாங்க. எல்லாருமே குழந்தைகளோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில் பதினோரு மணிக்கு போய் தண்ணிக்குள்ளே இறங்குனவங்க மதியம் மூணு மணி ஆயிடுச்சுங்க. டைம் போனதே தெரியல. தண்ணிக்குள்ளே நல்லா ஆட்டம் போட்டு எல்லாருக்குமே நல்லா பசி வந்துருச்சுங்க. சாப்பாடு வந்து கேட்ரிங்கில் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. சாப்பாடுமே மதியம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு அப்படியே குட்டி பாப்பா கூட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அக்காவுக்கு யூடியூப்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்துச்சுங்க. அதையும் அங்கே வச்சு ஓப்பன் பண்ணி இந்த சண்டேவை வந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணோங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Sanuhasini சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.